Welcome to Lotus Real Estate. நம்ம வந்து ஒரு 10 சென்ட் இடத்த தான் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். இது வந்துட்டு இடம் வந்து Soorankudy, நம்ம விஐபி கார்டன் பக்கம், விஐபி கார்டனுக்கு போகக்கூடிய என்ட்ரன்ஸுக்கு முன்னாடி ஒரு தெரு இருக்கும். அந்த தெருவில் தான் வந்து உங்களுக்கு இந்த 10 சென்ட் வருது. இது வந்து ஆக்சுவலாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்க இந்த லேண்டை பார்க்கலாம். ஏன்னா வந்து ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு ஒரு 3 வீடு போடலாம், அந்த அளவுக்கு ஃப்ரண்டேஜ் இருக்குது. நல்ல ஒரு லேண்டு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மெயினாக பார்க்கக்கூடியவங்க பார்க்கலாம். இல்லை நீங்கள் வந்துட்டு ஒரு அந்த Soorankudy சரௌண்டிங்ஸில் தான் நீங்கள் Soorankudy க்கு அடுத்தது வந்து பொட்டல் விளக்கு, வட்டக்கரை பாலம், மரங்குடியிருப்பு, இந்த சரௌண்டிங்ஸ் எல்லாமே வந்து இது சூட்டபுளாக இருக்கும். நல்ல ஒரு கம்யூனிட்டி, நல்ல லொக்கேஷன். பக்கத்தில் எல்லாமே வந்து உங்களுக்கு தெரு. இது வந்து ஜங்ஷன், அந்த Soorankudy ஜங்ஷன் வந்து ரொம்ப பக்கம்தான். ஸோ உங்களுக்கு பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு லேண்டை வந்து நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்து பண்ணுவீங்க. ஓகே, thanks for வாட்சிங்.